சார் இது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஹைவே சார். இது ஸ்ட்ரெயிட்டாக வந்தவாசி போகிற ரூட்டு. ஃபோர்வே போட்டு வராங்க. வந்தவாசி, சேத்பட், போலூர் அப்படி போயிட்டு அப்படியே வந்து சேலம், திருவண்ணாமலை அப்படி போகிற ரூட்டு சார் இது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே சென்னை போகிற ரூட்டு. இது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் போயிட்டு அப்படியே சென்னை போகிற ரூட் சார். இங்கேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாவது கிலோமீட்டரில் உத்திரமேரூர் சார். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா மானாமதி, மானாமதி கூட காஞ்சிபுரம் வந்து மேல் ரோடு வந்து இங்கேருந்து ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் அந்த காஞ்சிபுரம் டு வந்தவாசி, சேத்பட், போலூர், திருவண்ணாமலை போகிற ரூட்டு ஜாயிண்ட் ஆகிடும் சார். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுங்க, கல்யாண சத்திரங்க எல்லாமே இருக்குது சார். அதை ஒட்டியே வந்து புஞ்சை இடம் ஒரு சேலுக்கு வந்துருக்கு, பார்க்க போகிறோம் சார். இதான் நமக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி ஐநூறு அடி ஃப்ரண்டேஜ் வரும் சார். பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடலாம் சார், இல்லைனா பெரிய லேஅவுட்டு போடலாம். ஏன்னா ஸ்டேட் ஹைவே ஒட்டியே இருக்குது சார் இது. இப்போ நம்ம சைட்டுக்கும் அந்த சிப்கார்டு எடுத்துக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாவது கிலோமீட்டரில் சிப்கார்டு வந்துடுது சார். பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட்டு சார் இது சேலுக்கு வந்துக்கிறது. பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க சார் ரேட்டு. பார்ட்டியுடைய ரேட்டு, நேரடி ஓனர் தான் சார். பார்த்தீங்கன்னா இடம் சைட்டு பார்த்தீங்கன்னா மானாமதி கண்டிகை சார் இது. உத்திரமேரூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இந்த சைட்டு வருது சார். ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குது சைட்டில். கிணறு இது கிணறு சார். எல்லாமே பைப் லைன் தான். எல்லாம் புஞ்ச இடம் தான் சார். நாலு ஏக்கர் இருபத்தேழு சென்ட்டு. பார்ட்டியுடைய ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சார். வீடுங்கள்லாம் சுற்றி நம்ம சைட்டு சுற்றி வீடுங்க தான் சார். ஸ்டேட் ஹைவே ஒட்டியே சார் இது.
சார் இது ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் சார். அந்த மாடு மேயுது பாருங்கள், அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் சார். ஸ்டேட் ஹைவே ஒட்டியே இடம் சார் நமக்கு.
ஆனால் வியாபாரம் ஆகிடும்.